விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதுவரை யாரும் சாதிக்காத சாதனையை மு க ஸ்டாலின் சாதித்து காட்டியிருக்கிறார். தொகுதியில் பிரச்சாரமே செய்யாமல் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்டாலின் வெற்றி பெற்றது அவரது ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியே என தமிழக மக்கள் சூளுரைக்கிறார்கள். பாமக எடுத்த ஜாதி ரீதியான பிரச்சாரமும் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தை இறக்கியதும் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை, டிடிவி ஆகியோரெல்லாம் இணைந்து பாமக செய்த அரசியல் வன்னியர்களே அவர்களுக்கு வாக்களிக்க தவறிவிட்டார்கள். நாம் தமிழர் சீமானை பொறுத்தவரை இன்னும் அரசியல் அரிசுவடையே இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்பதை விக்கிரவாண்டி மக்கள் அவருக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அவரது அரசியல் பயணம் அருவருக்கத்தக்கதாகவே இருக்கிறது என்பதுதான் இறுதி முடிவாக வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது ராகுலுக்கு மிகப்பெரிய பலத்தையும் மோடி அமித்ஷாவுக்கு தூக்கத்தையும் கெடுத்திருக்கிறது. வருங்காலங்களில் மோடி அமித்ஷாவுக்கு தொடர் அழிவில் தான் இருப்பார்கள் என்பதுதான் இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. தமிழகத்தில் திமுக அபார வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் என்னென்ன, அவர் தேர்தல் களத்தில் திமுக எடுத்து வைத்த வாதங்களும் செய்த பிரச்சாரங்களும் என்னென்ன என்பதும் இந்த வெற்றிக்கு வித்திட்டது எதெல்லாம் என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
விக்கிரவாண்டியில் திமுகவின் மாபெரும் வெற்றிக்கு வித்திட்டது யார், காரண காரியங்கள் எது எது? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று அந்த தொகுதியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அது மட்டுமின்றி விக்கிரவாண்டி தேர்தல் வரலாற்றில் திமுக புதிய சரித்திர சாதனையை படைத்துள்ளது. இந்த சாதனைக்கு என்ன காரணம் என்று விரிவாக பார்த்தோமேயானால், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. இதில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலை விட ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு பர்சன்ட் கூடுதலாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இங்கு எழுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருந்தது. இதை ஒப்பிடுகையில் ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் வாக்குகள் இடைத்தேர்தலில் அதிகமாகியிருந்தது. இதன் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியவுடன் முதலில் தபால் வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்றது. வழக்கம்போல் தபால் வாக்குகள் எண்ணிக்கையில் முடிவில் திமுக வேட்பாளர் anniyur siva நூத்தி முப்பது வாக்குகளை பெற்று முன்னிலை வகித்தார். இரண்டாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய பாமக வேட்பாளருக்கு பரிதாபமாக பத்து ஓட்டுகளை மட்டுமே பெற்றிருந்தார். அப்பொழுதே தேர்தல் களம் எதை கூறுகிறது, மக்கள் என்ன வாக்களித்திருக்கிறார்கள் என்பது தபால் வாக்கிலே உறுதியாகிறது. காலை எட்டு முப்பது மணிக்கு நாம் தமிழர் வேட்பாளரை பொறுத்தவரை தபால் வாக்குகளை இரண்டு வாக்குகளை மட்டுமே பெற்றார். இதுவும் தேர்தல் முடிவுகளும் ஒத்து போனது விகிதாசார அடிப்படையில். தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மொத்தம் இருபது சுற்றுகளாக எண்ணப்பட்டது. முதல் சுற்று முதலே திமுக வேட்பாளர் anniyur siva அபரீதமாக முன்னிலை வகித்து வந்தே இருந்தார். இருபதாவது சுற்றின் முடிவில் திமுக வேட்பாளர் anniyur siva ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். பாமக வேட்பாளர் சி anbumaniயோ ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை மட்டுமே பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் அபிநயா பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. நோட்டா எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பதிவானது. திமுக வேட்பாளர் anniyur siva அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை, சரித்திர சாதனையை, இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை விக்கிரவாண்டியில் முத்திரை பதித்துள்ளார் என்பதுதான் வரலாற்று சிறப்புமிக்க உண்மையாக பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி குறித்து திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுகவுக்கு மகத்தான மாபெரும் வெற்றியை வழங்கிய விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வெற்றியானது எங்களுக்கு மாபெரும் உற்சாகத்தையும் எழுச்சியையும் அதே சமயத்தில் கூடுதல் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறது. நாள்தோறும் நல்ல பல திட்டங்களை சாதனைகளாக செய்து வரும் திமுக அரசின் சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுவதாக இந்த சாதனை வெற்றி அமைந்துள்ளது. நாங்கள் எங்களது சாதனை பயணத்தையும் வெற்றி பயணத்தையும் தொடர்கிறோம். மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் திமுக வேட்பாளர் வெற்றி அறிவிப்பதற்கு முன்பே வெற்றி உறுதியான உடனே இந்த அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். பாமகவின் நிறுவனர் ராமதாசோ உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் என்றும், ஜனநாயக ரீதியில் நாங்கள் போட்டியிட்டதில் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம், திமுகவோ பணநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று வழக்கம் போல் எதிர்க்கட்சிகள் கூறும் பாணியில் விரக்தியின் உச்சியில் டாக்டர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். anniyur siva வெற்றி வேட்பாளரை பொறுத்தவரை இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் தமிழக முதல்வர் மட்டுமே. அதோடு இங்கு பிரச்சாரம் மேற்கொண்ட udhayanithi stalin அவர்களுக்கும் மற்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். நமது king three சிக்ஸ்டியின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக ஐம்பது முதல் ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் எனவும், பாமக இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறும் எனவும், நாம் தமிழர் ஐந்து முதல் எட்டு சதவீத வாக்குகள் பெறும் எனவும் நாம் வெளியிட்டிருந்தோம். அது இந்த வெற்றியை உறுதி செய்ததில் ஒத்துப்போயிருக்கிறது. ஆனால் திமுக பெற்ற வாக்குகள் என்பது நாம் குறிப்பிட்டதை விட அதிகமான வாக்குகளை பெற்று தேர்தலுக்கு பிந்தைய அனைத்து கருத்து கணிப்புகளையும் முறியடித்துள்ளது திமுக உடன்பிறப்புகள் என்றே கூற வேண்டும். திமுக இங்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளை பெற்றுள்ளது. அதாவது அறுபத்தி மூணு சதவீதத்துக்கும் அதிகமான இடத்தை பிடித்து முதலிடத்தை பிடித்துள்ளது. விக்கிரவாண்டி தேர்தல் வரலாற்றில் இதற்கு முன் அதிமுக தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை பெற்று சாதனை படைத்திருந்தது. தற்பொழுது அந்த சாதனையை திமுக முறியடித்துள்ளது. பாமக வேட்பாளர் anbumaniயை பொறுத்தவரை ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்றார். சுமார் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சியோ அஞ்சு புள்ளி முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. நோட்டா எட்நூறு வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த திமுக பொறுத்தவரை இந்த தேர்தல் களத்தை அமைச்சர் படைப்பட்டாளம், மாவட்ட செயலாளர்களிடம் திட்டமிட்டு பணியாற்றியது. திமுக தலைவர் முதல் முதலாக தேர்தல் களத்திற்கு வேட்பாளர் அறிவித்து திமுக தான் களத்தை முதலும் முடிவிலும் வெற்றியை கண்டிருக்கிறது என்பதை மு க ஸ்டாலின் தனது ராஜதந்திரத்தால் நேரில் சென்று பிரச்சாரம் செய்யாமல் சாதித்து காட்டியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் இந்த தொகுதியின் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் கள்ளக்குறிச்சியில் கோர சம்பவம் நடைபெற்றது. தலைநகரில் ஆம்ஸ்ட்ராங் மரணம் ஏற்பட்டது. இதெல்லாம் விக்கிரவாண்டியில் எதிரொலிக்கும் என எதிர்க்கட்சிகள் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் தவிடு தவிடியாக்கி இருக்கிறது உதயநிதி பிரச்சாரமும் திமுக அமைச்சர்கள் மற்றும் விக்கிரவாண்டியில் அனைத்து உடன்பிறப்புகளின் உழைப்பும் இந்த அங்கீகாரத்திற்குத்தான் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. திமுகவின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இடையில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு அரசு பொறுப்பேற்காது என்பதை விக்கிரவாண்டி மக்கள் மூலம் தமிழக மக்களின் குரலாக ஒலிக்கப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இப்பொழுதுக்கும் வித்தியாசம் என்னவென்று பார்த்தால் திமுக பொறுத்தவரை சுமார் ஐம்பதாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கிறது. அதாவது ரவிக்குமார் பானை சின்னத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். உதயசூரியன் இங்கு போட்டியிட்டது. உதயசூரியனின் வலிமை தமிழகத்திற்கு எடுத்து கூறியிருக்கிறது இந்த ஐம்பதாயிரம் வாக்குகள். பாமகவோ சுமார் இருபதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது அதிகமாக. இது இந்த தொகுதியில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இங்கு போட்டியிடாமல் இருந்துமே கூட அதிமுகவின் வாக்குகளை பெருமளவு திமுகவை பெற்றிருக்கிறதே ஒழிய பாமக பாஜக கூட்டணி, அதுவும் பாஜகவின் தலைவர் அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் மற்ற ஜாதி சங்க தலைவர்கள், அது மட்டுமில்லாமல் anbumani ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், சௌமியா anbumani மற்றும் அவரது பெண் குழந்தைகள் அனைவரும் சுற்றி சுற்றி பிரச்சாரம் செய்தும் வன்னியர்களின் இடஒதுக்கீடை வைத்து ஜாதி ரீதியான பிரச்சாரத்தை மேற்கொண்டும் ஒட்டுமொத்த வன்னியர்கள் வாக்கியுமே வாங்க முடியாமல் திக்கி திணறி இருக்கிறது பாமக என்றே கூற வேண்டும். அதிமுக களத்தில் போட்டியிட்டு இருந்தால் பாமகவுக்கு இன்னும் மோசமான வாக்குகள் தான் கிடைத்திருக்கும். திமுகவின் வாக்கு என்பது அபரீதமாக இருந்திருக்கும். ஏன் பாமகவும் அதிமுகவும் இருவருமே டெபாசிட் காலி ஆகக்கூடிய சூழ்நிலை அங்கு உருவாகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துதான் தெல்ல தெளிவாக எடப்பாடி தேர்தல் களத்தில் இருந்து பின்வாங்கினார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தலை விட இந்த தொகுதியில் இரண்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றுள்ளது. அவர்கள் எடுத்த எஃபர்ட் அவ்வளோ அதிகம் இருந்தும் அவர்களுக்கு வாக்காக மாறாததற்கு காரணம் மக்களோடு மக்களாக மக்களுக்கு வேண்டியதை இன்னும் பேசவும் செயல்படுத்தவும் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் முன்னெடுக்கவில்லை. ஒரு தீவிரவாதத்தையும் ஒரு அருவருக்கத்தக்க செயலையுமே செய்து வந்திருக்கிறார் என்பதுதான் அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளின் அடிப்படையில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேர்தல் களத்தில் தமிழக மக்களுக்கு பிடித்தமான அரசியலை எப்பொழுது நாம் தமிழர் செய்ய போகிறது அல்லது சில பல கவனிப்புகளுக்காக தேர்தல் களத்திற்கு வருகிறார்களா என்ற ஐயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது சீமான் மேல். இந்த தொகுதிக்குள் இருந்த அதிமுக வாக்குகள் சுமார் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை திமுக ஐம்பதாயிரம் சென்றுள்ளது. பாமகவுக்கு இருபதாயிரமும் நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரம் வாக்குகளுமே சென்றிருக்கிறது. இங்கு திமுக மட்டும் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் நாடு முழுவதும் இன்று ஏழு மாநிலங்களில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் பத்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணியும், இரண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணியும், ஒரு தொகுதியில் சுயேட்சையும் வெற்றி பெற்றுள்ளது. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் நாலு தொகுதிகளையும், காங்கிரஸ் நாலு தொகுதிகளையும், திமுக மற்றும் ஆம் ஆத்மி தலா ஒரு தொகுதிகளிலும், சுயேட்சை ஒரு தொகுதிகளிலும், பாஜக இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. பாஜக ஆட்சியில் இருக்கும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இடைத்தேர்தலில் நடைபெற்ற இடங்களில் மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தும் இரண்டு இடங்களில் காங்கிரஸ் வெற்றி கொடியை நாட்டியிருக்கிறது. இதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது இந்த தேர்தல். இடைத்தேர்தல் என்றாலே ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் என்று பேசப்படும் நிலையில் பாஜக ஆளும் உத்தரகாண்டில் இரண்டு தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அங்கு எதிர்க்கட்சியான காங்கிரஸ் வெற்றி பெற்றிருப்பது மக்கள் யார் பக்கம் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் தெரிகிறது. இந்த இடைத்தேர்தல் வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை அளித்துள்ளது. இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் நம் கிங் த்ரீ சிக்ஸ்டியில் காண எங்களோடு இணைந்திருங்கள். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.